Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வுக்கான ஆன்சர் கீ நம்ம பார்த்துடலாம். ஸோ தமிழ் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முடிச்சிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின், கோரை வேய்தனர், கோரை வேய்தனர் ஆன்சர். ஸோ ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா பொருந்தாதுன்னு கேட்டிருக்கிறாங்க, ஓங்கல் ஓசை, இதுதான் ஆன்சர். மூணாவது எதுன்னு கேட்டிருக்கிறாங்க, நான் ஆன்சர் மட்டும் சொல்லிடுறேன், சோர்வு தான் ஆன்சர். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா நீள் உழைப்பு. ஸோ நீள் ப்ளஸ் உழைப்பு அப்படின்னு நம்ம பிரித்து எழுதலாம் இதை. ஓகேவா? அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்துவின் வருகையை அறிவித்தவர் வந்து பார்த்திங்கன்னா யோவான் தான். வீரமாமுனிவர் தான் அருளப்பன் பேர் வச்சிருக்கிறாரு, அவரு தான் வச்சிருக்கிறாரு. தேம்பாவணியின்படி தான் அருளப்பன். ஓகேவா? ஜென்ரலாக கிறிஸ்துவின் வருகை அறிவிச்சவர் யாருன்னா யோவான். இதுக்கு யோவான் தான் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேம்பாவணியின் பாட்டுரை தலைவன் யாருன்னு கேட்டுருக்கிறாங்க, வளன் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முத்தொள்ளாயிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போர்க்கள சிறப்பன் ஏற்கள சிறப்புன்னு கேட்டால் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சோழ நாடு தான் இதுக்கான ஆன்சரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளை டைரெக்டாக கேட்டிருந்தா நம்ம ஆன்சர் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறதுக்கோசரம் இன்டைரக்டாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ புலன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, பல்லு இன்னும் இலக்கிய வகையை சேர்ந்தது தான் அது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சந்து இலக்கியம் நம்மளுக்கு தெரியும், தூது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஒன்று. ஸோ உலகத்தில் இதுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா செய்தி. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கான ஆன்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முத்துசாமி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து பதிமூணு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கான ஆன்சரு சிரவண பிதுர்த்தி அப்படிங்கிறது தெரியும். நெக்ஸ்ட்டு பதினாலுக்கான ஆன்சரு பிறவினை கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க, வருவித்தான் திருத்தினான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிறவினைக்கான ஆன்சரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு என்ன தொடர்னு கேட்டுருக்கிறாங்க. ஸோ செய்வினை தொடர் இது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு விடைக்கேற்ற வினா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பி தான். ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவு கிடையாது, ஆனால் கொடுத்துருக்கிறதுல இது வந்து இருக்க ஆன்சர் வருது. ஓகேவா? இதே தெளிவான கேள்வி கிடையாது ஆக்சுவலாக. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு, இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு. நெக்ஸ்ட்டு பத்தொம்போது வந்து பார்த்தீங்கன்னா பூதஞ்சேந்தனார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வந்து பார்த்தீங்கன்னா நாகனவாய் பறவை. நெக்ஸ்ட் வந்து இருபது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். நெக்ஸ்ட்டு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுனா ஜி போப். நெக்ஸ்ட்டு இருபத்தி ரெண்டு இது வந்து உவேசா பாரதிதாசன், சாரி வாணிதாசன் தப்பு, உவேசா தான் கரெக்டு.
பகுத்தறிவு கவிராயர் யாருன்னு சொல்லி கேட்டுருக்காங்க, உடுமலை. இருபத்தி மூணு. ஸோ இருபத்தி மூணுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். ஸோ பாண்டிச்சேரியினுடைய தேசிய பாடல். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வா என்பதன் வேர் சொல், சாரி வினை முற்று கேட்டிருக்கிறாங்க, வந்தால் அப்படிங்கிறது தான். நெக்ஸ்ட் வந்து இருபத்தஞ்சு, இதுக்கான ஆன்சர் வந்து எழுவாய் தொடர் தான். ஓகேவா? ஸோ நிறைய பேர் வினைமுற்று தொடர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடர் கரெக்டு தான். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழுக்கு ஆன்சரு ஒன்று மூணு நாலு. ஸோ மேற்கதுவாய், மேற்கதுவாய் தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டில் என்ன இது கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஒன்றும் மூணும் வர மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இது மோனைன்னு கேட்டுருக்குறாங்க. ஸோ பா பா நா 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 எல்லாத்துலேயுமே ஒன்று மூணு தான் வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒன்று மூணு வந்தால் நம்மளுக்கு தெரியும் பொழிப்பு. ஓகேவா? பொழிப்பு மோனை தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு இருபத்தொம்போதுக்கு பூக்களை பறிக்காதீர். ஸோ கட்டளை தொடர். நெக்ஸ்ட் வந்து இமிழிசை. இமிழிசை என்னன்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. இமிழ்கின்ற இசை, இமிழும் இசை, இமிழ்ந்த இசை. ஸோ வினைத்தொகையில் சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை சூடினால். ஓகேவா? ஸோ பொருளாகு பெயர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பொறுத்துக. ஓகேவா? ஸோ நம்மளுடைய புக்ஸ்லெல்லாம் இதை பக்காவாக நம்ம கொடுத்துருப்போம். அலெக்சாண்டர் பெயின் வந்து பார்த்தீங்கன்னா குறியீடு மூலம். ஓகேவா? ஸோ ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே தான். ஹாங் மேக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா கணினி மூலம். ஓகேவா? மூணு. நெக்ஸ்ட் ஜான் செப்பர்டு பாரன் வந்து பார்த்தீங்கன்னா தானியங்கி. அதுக்கடுத்து மைக்கேல் ஆல்ட்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இணையதளம், இணைய வணிகம். ஓகேவா? So one three four two A தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு தமிழ் பதிப்புலகின் தமிழ் ம தலைமகன் வந்து பார்த்தீங்கன்னா சி வை தாமோதரனார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூற்று டைப்புக்கு கொடுத்துருக்குறாங்க. மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ஈராட்சி ரா ராஜாஜி கிடையாது. ஸோ செங்கல்வராயன் ஒருத்தர் இருந்தார், அப்போ அவர் தான் அது. ஓகேங்களா? அதேமாதிரி தலைவி கொடுத்தாலும் தலைநகரை காப்போம், இது மபொசியோட ஸ்டேட்மெண்ட்டு. ஓகேவா? ஸோ இது தப்பு, இது ரைட்டு. ஸோ இப்போ கூற்று ரெண்டு மட்டும் சரிங்கிறது தான் இதனுடைய ஆன்சர். நெக்ஸ்ட்டு திருச்சி அல்லூரில் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் தவசாலை அழைச்சவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இளங்குமரனார். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை உண்டு பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி கைலாசநாதர் கோயில். யார்? காஞ்சி கைலாசநாதர் கோயில். அதை கட்டினது வந்து ராஜசிம்மன், அதனால் அது ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? டைரெக்டாக இன்டைரக்டாக கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களில் கரகாட்டம். ஸோ இது வந்து குடகூத்து. ஓகேவா? ஸோ இளங்கோடிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மாதவி ஆடினத்தை ஆடினா அந்த பதினோரு வகை ஆட்டங்களில் இது சொல்லியிருப்பார். இதுதான் ஹின்ஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா திருமூலர். நெக்ஸ்ட் முப்பத்தொம்போதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லாத கொஸ்டின் பேப்பரே இல்லை, கடுவெளி சித்தர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அகரவரிசைப்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அகரவரிசைப்படுத்த சொல்லும்போது நம்மளுக்கு என்ன வரும்? இந்த இதுதான் உங்களுக்கு மாற்றத்தை காண்பிக்கும். ஸோ இதுதான். ஸோ உங்களுக்கு டி தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் சாரி சாரி இது வந்து பார்த்திங்கன்னா நசை சா ஃபஸ்ட் வந்துடும், இல்லை அப்புறம் பின்னால் வரும். ஓகேவா? ஸோ அப்படிங்கும்போது இதுதான் சி தான் உங்களுக்கான ஆன்சரில் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தா வேர் சொல்லின் வினையாளனையும் பேர் இருக்கிறாங்க, தந்தவர். ஓகேவா? சென்றான் இதனுடைய வேர் சொல் வந்து பார்த்திங்கன்னா செல். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒளி ஒளி வேறுபாடு. ஓகேவா? இந்த சூழ்னா கர்ப்பம், இந்த சூழ்னா சொற்று, இந்த சூழ்னா சபதம். ஓகேவா? ஸோ ஏ தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிழையற்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பி சாரி நாற்பத்தஞ்சு வந்து பார்த்திங்கன்னா பாடை மக்கள்னால் பழமொழி பேசணும், மணிமேகலையில் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை வந்து பார்த்திங்கன்னா சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா இளங்கோவடிகள். பெரிய புராணம் வந்து பார்த்திங்கன்னா சேக்கிழார். திருவிளையாடல் புராணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரஞ்சோதி முனிவர். அப்போ டூ ஃபோர் ஒன் த்ரீ. ஓகேவா? டூ ஃபோர் ஒன் த்ரீன்னு எங்கே இருக்குதோ அதுதான் இதுக்கான ஆன்சர். ஸோ பி தான் ஆன்சர் வரும், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சிலப்பதிகாரம் ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நீபவனம்னா கடம்பவனம். ஸோ டைரக்ட் புக் ஆன்சர் இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவுட்டு தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவுட்ஃபுல் கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கான புக் ப்ரூஃப் ப்ரூஃப் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா டவுட்ஃபுல்லு கொஸ்டின் தான். ஓகேவா? ஸோ இது அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் ஆன்சர் சொல்ல விரும்பல, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இது அழகாக கொடுத்துருக்குறாங்க. உவேசா ஆல்ரெடி லெவன்த்து பாடத்தில் வந்து பார்த்திங்கன்னா உவேசா வந்து அந்த திண்ணை பாடங்களை பற்றி சொல்லியிருப்பார். அதில் வந்து இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. புரியுதுங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா சீதால லாஸ்ட்லேருந்து வரலாம். அந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஆன்சரு. ஓகேங்களா? வித்யா ஆரம்பம்னா என்ன அர்த்தம்? கல்வி பயிற்சி, அதாவது கல்வி தொடக்கம்னு அர்த்தம். புரியுதுங்களா? இது வித்யாபிஷேகம்னா என்ன அர்த்தம்? கல்வி பயிற்சின்னு அர்த்தம். அப்போ மீதி இருக்கிறது என்னது? மூணு. அப்போ மூணு ரெண்டு நாலு ஒன்று. ஓகேங்களா? மூணு ரெண்டு நாலு ஒன்றுன்னு எங்கே இருக்குதோ அதுதான் ஆன்சர். ஸோ லாஸ்ட் ஆன்சர் நம்மளுக்கு தெரியுது, இங்கே இருக்குது. ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது தேவநேய பாவாணர் இதனுடைய ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு அகன்ற உலகம். அதுக்கடுத்து இது வந்து மேக்ஸிமம் இதுதான் ஆன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நந்தவனம் நற்றமிழ். நெக்ஸ்ட்டு ஒற்றுமையின்மை. நெக்ஸ்ட்டு கல்லாதவர். நெக்ஸ்ட்டு நாவை காக்காதவர். நெக்ஸ்ட்டு ஓமை அணி.
நெக்ஸ்ட்டு ஞானக்குரல். நெக்ஸ்ட்டு இது உவேசா. ஓகேவா? பட் இது வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, இது வெயிட் பண்ணி பார்ப்போம். திருவிக்கா, கால்டுவெல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, முத்துசாமி, உழைக்காதவன் செல்வம் அழியும். இதுக்கு உடுக்கை சரி, ரெண்டாவது பி ஆன்சரு. பாரதியார் வந்து குயில் பாட்டு. இது கவி காளமேகம். புலவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இழிவாக பேசுவார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆப்ஷன் தப்பாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் நாலும் மட்டும்தாங்க ரைட்டு. ஸோ ரெண்டும் நாலுங்கிற மாதிரி இங்கே இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கிரேஸ் மார்க் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இது. ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே இது வந்து ரைட் வரும். ஓகேவா? எல்லாத்துக்குமே இது ரைட் வரும். ஸோ இதில் வந்து ஆப்ஷன் தப்பாக இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பி தாங்க ஆன்சர். எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, பி தான் ஆன்சர் இதுக்கு. வெண்பாவுக்கு ஒரு இதுன்னு அது செப்பலோசை. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு வந்து நப்பூதனார், காசிகாண்டம் வந்து பார்த்தீங்கன்னா அதிவீரராம பாண்டியன். ஓகேவா? ஸோ முல்லைப்பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நப்பூதனார், அதிவீரராம பாண்டியன், சிலப்பதிகாரம் கண்ணதாசன். ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்ஷனை பார்த்துக்கோங்க, எது இருக்குதோ அதுதான் ஆப்ஷனு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எக்ஸாக்டாக ஆன்சர் என்னென்னா கவிதை. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை உடுமலை. இது வந்து பார்த்தீங்கன்னா தப்பானது கேட்டுருக்குறாங்க. ஸோ அந்த மும்பை. ஸோ தரப்பான பாடல்கள் சிறந்தவர் யார் அப்படின்ட்டு கேள்வி கேட்டுக்கலாம் இதுக்கு. செந்தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காவிதர்சம் வந்து பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம். சொற்களை ஒழுங்குபடுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா ஒழுகுவார்னு கடைசியாக வர்றது தான் கரெக்டு. கரைபொரு கரையை பொரு இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூறுனாவே யார்? ஜி போப் தான் ஆங்கிலத்தில். வளவன் ஏவா புறநானூறு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் எல்காட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணும் ஒன்று தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராஜம் கிருஷ்ணன் கரிப்புமணி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிங்காரம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருவிக்கா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உருவகம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறு. இது எல்லாமே கடல், இது மட்டும் ஆறு. ஆறு தான் தப்பு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மயிலாகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். ஸோ சி தான் ஆன்சரு. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு ஆப்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா இதாக இருக்குது. இந்த ஒரே ஒரு இக்கு மட்டும்தான் இங்கே இதாக இருக்குது. ஓகேவா? ஸோ இது சி அல்லது ஏ வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணலாம். ஐ வந்து பார்த்திங்கன்னா தலைவன். ஃபிக்ஷன்னா புனைவு. ஓகேவா? புரியாத புதிர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதான் ஃபிக்ஷன். இது வந்து பார்த்திங்கன்னா மரபு வள அமைதி. இது வந்து பார்த்திங்கன்னா நான்மணிக்கடிகை, முதுமொழி மாலை, சாரி முதுமொழி காஞ்சி அண்டு ஆசாரக்கோவை. இது வந்து நம்மாழ்வார். இது வந்து அப்பர், சாரி சுந்தரர். இது வந்து பார்த்திங்கன்னா மார்கழி, திருமால்னு சொல்லிட்டாங்க, திருப்பாவை. ஓகேவா? லாஸ்ட் ஒன் is Devaneya Pavanar. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தமிழுக்கான ஆன்சர் கீ. ஓகேவா? ஜிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you friends.